வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வேலன் மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஏய் ஆனந்தி, உண்மையாக தான் சொல்கிறியா, இது காதல் தானா அப்படின்னு சொல்லும்போதே, அண்ணன் நல்லா யோசிச்சுப்பாரு, வள்ளிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் நிற்கிற, அதுவும் சொல்லாமையே அந்த பிரச்சனையை எல்லாத்தையும் வந்து தீர்த்து வைக்கிற, வள்ளிக்கு எந்த தேவையாக இருந்தாலும் நீ தான் வந்து நிறைவேற்றி தர, நீ வள்ளியோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பேன்னு ஆரம்பத்தில் நினச்சேன். ஆனால் இப்போ தானே தெரியுது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அன்பு பாசம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது காதல்னால தான் வந்திருக்கு. வள்ளி சிரித்தா நீ சிரிக்கிற, வள்ளி ஃபீல் பண்ணால் நீயும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, வள்ளியும் வேலனையும் என்றைக்குமே வந்து பிரிக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஆனந்தி. ஏய் நீ வேற ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லாத, நானே வந்து காதலிக்கிறேனா இல்லையான்னு தெரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப, வேணா நான் ஒரு சொல்கிறேன் அதை செஞ்சுப்பாரு, நீ எங்கே நின்னாலும் வள்ளிக்கு வந்து முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இதெல்லாம் நடக்கிற காரியமா அண்ணன், நீ வேணால் வயசு வித்தியாசத்தில் என்னோட பெரியவனாக இருக்கலாம், ஆனால் காதல்னு வந்துட்டா நான் தான் உன்னோட சீனியர், அதனால் நான் சொல்கிறது தான் கேட்கணுன்னு ஆனந்தி வந்து அந்த இடத்துல வேலன்ட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்க மட்டும் தூங்க போகிறாங்க. நம்ம ஆனந்தி என்ன இவ நம்ம மனசை வந்து குழப்பிட்டு இவன் மாட்டுக்கு நிம்மதியாக வந்து தூங்குறாளே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம மாட்டுக்கு வந்து வள்ளியை பார்க்குறதுக்கு போவோம்னு சொல்லி வள்ளியை பார்க்குறதுக்காக வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. நம்ம வேலன் அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து வள்ளிக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க எழுப்பிவிட்ட மாதிரி ஆயிடுச்சு. டக்குன்னு எழுந்திரிச்சிடுறாங்க. என்னடா அது வேலன் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி தானே தோணுதுன்னு சொல்லி வள்ளி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து 2-3 நிமிஷம் ஆச்சு, இனிமேட்டு இங்கே நிற்க வேணாம்னு சொல்லி அப்படியே வந்து பால்கனியை பார்க்குறப்ப கதவு வந்து திறக்குது. டேய் என்னடா நீ இங்கே வந்திருக்க, யாரும் பார்த்துட போகிறாங்க, நீ எதுக்குடா இங்கே வந்த? மேடம் உங்களை பார்க்க தான் மேடம் வந்தேன்னு சொல்லி சைகை மூலியமாகவே வந்து ரெண்டு பேரும் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல போப்பா சாமின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க நம்ம வள்ளி. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து சரி மேடம் நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. எதெல்லாம் நான் நடக்கணும்னு சொன்னனோ அது எல்லாம் இப்போ நடக்குது. எனக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு, கல்யாணம் ஆல்மோஸ்ட் நடக்க வேண்டிய நேரத்தில் வந்து நான் ஆசைப்பட்ட விஷயம்லாம் நடக்குது. இதை நான் என்னன்னு சொல்கிறது, என்னோட ராசின்னு சொல்கிறதா, என் வாழ்க்கை வேலனோட தானே விதி சொல்லுதா, ஒன்றும் புரியலன்னு சொல்லி வள்ளி மாட்டுக்கு யோசிச்சுட்டே அப்படியே வந்து ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன செய்யறது ஏது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியாமல் இருக்காங்க அந்த இடத்துல. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து நம்ம வேலன் தான் வந்து வராங்க. வந்து அசால்ட்டாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம் எப்படி இருக்கீங்க? என்னடா திடீர்னு நீ மாட்டும் என் வீட்டுக்கு வர, நைட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? மேடம் எதுக்கும் கவலைப்படாதீங்க மேடம், நான் இருக்கேன் மேடம், நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி நக்கலாக பேசும்போது வேதநாயகி வந்துடுறாங்க. என்னப்பா காற்று இந்த பக்கம் வீசிக்கிட்டே இருக்கே, என்ன மேடம் பண்ணுறது?
எந்த நேரத்தில் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போ நல்லா பயன்படுத்திக்கிறது தானே நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கல்யாண வேலையெல்லாம் எப்படி இருக்குது, அதனால தான் கல்யாணம் பொண்ணை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். என்ன சொன்ன? ஆமாம் மேடம், எனக்கும் கல்யாணம் நடக்க போகுது, இவங்களுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதனால தான் கல்யாணம் பொண்ணை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். என்ன ஏதாவது தேவை இருக்கா அதான் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். சரிப்பா, உன் வீட்டு கல்யாணத்தை நல்லபடியாக பார்த்துக்க, அப்புறம் ரேணுகா எதுவும் கோச்சிக்க போகிறா, இது நம்ம கல்யாணம் மேடம், எதுக்கு தனித்தனியாக பிரித்து பேசுகிறீங்க? பரவாயில்ல வேலா, நல்லாவே சமாளிக்கிற, பார்த்துக்க, கடைசி நேரத்தில் என்ன நடக்குங்கிறது தான் நானும் ஆவலோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி வேதநாயகி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னால் எல்லாம் கரெக்டு தான் மேடம், வள்ளி இது மாதிரிலாம் அடிக்கடி வந்து பார்க்காத, ரஞ்சித்துக்கு வந்து பிடிக்காது. சரி மேடம், நான் பார்த்து என்ன ஏதுன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் போகிறேன்னு சொன்னோன்னா வேதநாயகி மட்டும் போகிறாங்க. என்னடா பொசுக்குன்னு கல்யாணம் பொண்ணை வந்து பார்க்க வந்திருக்கேங்கிற, நம்ம வீட்டு கல்யாணம்னு சொல்கிற. ஆமாம், இத்தனை நாள் வரைக்கும் நான் ஐயாவுக்கு விசுவாசியாக இருந்திருக்கேன், ஐயாவோட பொண்ணுக்கும் நல்லது தானே நடக்கணும், இந்த விஸ்வாசி அப்படி தானே யோசிக்கணும், அதனால தான் நான் முடிவு பண்ணிட்டேன், களத்துலையும் இறங்கிட்டேன், இனிமேட்டு வள்ளி பேசுகிற பேச்செல்லாம் வந்து கேட்கவே மாட்டேன். வேலன் வந்து முடிவு பண்ணிட்டான், நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்டுவேன், இது யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு மாதம் வந்து போகிறாங்க. என்னடா நம்ம மாட்டுக்கு இவ்வளோ அதிரடியாக வந்து பேசிட்டோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நைட் ஆகிடுது. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சுத்தமாக தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி அப்பன்னு பார்த்து யாரோ ஒருத்தவங்க கதவை வந்து தட்டுறாங்க. இந்த நேரம்னு பார்த்து யாரா கதவு தட்டுறது அப்படின்னு சொல்லி பார்த்தா கதவை திறந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம ரத்னவேலு பாண்டியன், வேதநாயகி, ரஞ்சித் 3 பேர் வந்து கேக்கோட வராங்க. ஹாப்பி பர்த்டேங்கிற மாதிரி வள்ளிக்கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க ரத்னவேல் பாண்டியன். அப்படி வந்து சந்தோஷமாக வந்து பேசும்போது வாமா கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேக்கோட வந்து பர்த்டே பாட்டை வந்து பாடிக்கிட்டே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, இத்தனை வருஷம் நான் இது மாதிரி ஒரு பிறந்தநாள் தான்ப்பா எதிர்பார்த்தேன் உங்ககிட்ட. அப்பா வந்து வட்டி முதலுமா வந்து 20 வருஷம் வந்து நடக்காத விஷயத்தை எல்லாத்தையும் வந்து இப்போ வந்து நான் செஞ்சு கொடுத்துட்றேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல கேக்கை வெட்டி அப்படியே வந்து ரத்னவேல் பாண்டியனுக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. அதே மாதிரி ரத்னவேல் பாண்டியன் வந்து வள்ளிக்கு வந்து அப்படியே வந்து ஊட்டி விட்ற மாதிரி காட்டுறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரஞ்சித், நீ வந்து உன் வருங்கால பொண்டாட்டிக்கு கேக்கெலாம் ஊட்டி விட மாட்டியான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கேக்கை வந்து கட் பண்ணி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி அந்த கேக்கை வாங்கி கீழே வச்சிடுறாங்க நம்ம வள்ளி. இது எல்லாத்தையும் ரத்னவேல் பாண்டியன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நான் உனக்கு பர்த்டே கிஃப்ட் வந்து கொடுத்துருக்கேம்மான்னு சொல்லி அந்த இடத்துல கொடுத்தோன்னே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க டேடின்னு சொல்லி காலில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. என் டேடி என்ன போல் இப்படியே தான் இருக்கணும் சிரிச்ச முகமா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உன்னை போல தாம்மா நானும் இருக்கேன், உனக்கு தேவையானது எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி தர வேண்டியது இந்த டேடியோட கடமைங்கிற மாதிரி சூப்பராக சொன்னோன்னே அப்படி வந்து அந்த பர்த்டே கிஃப்ட்டை பிரித்து பாருன்னொன்னே அப்படியே பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா வளையல் இருக்குது, ஒரு 5 சவரனில் இருக்கும் போல இருக்குது.
சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த டிசைன்லாம். இதை வந்து வள்ளி வந்து பார்க்குறாங்க. இந்த மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டேடி அப்படின்னு சொல்லும்போது, டேய் ரத்னவேல் பாண்டியன் வந்து வளையல் வாங்கி கொடுத்துருக்காண்டா, நீ வாங்கின வைர மோதிரத்தை கூட்டுறா, நீ என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுப்பேங்கிற விஷயத்தை தாண்டா வள்ளி வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து பார்த்துக்கிட்டே இருப்பா. டேய் இந்த கிஃப்ட்டை வந்து குருடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேதநாயகி சொன்னோன்னே அப்படியே வந்து அந்த கிஃப்ட்டை வந்து வள்ளி கையில் கொடுக்கலான்ட்டு இருக்காங்க. ஏண்டா பாத்தியானே இவன் எப்படி இருக்கான்னு, இன்னமும் வந்து சின்ன பசங்களாகவே இருக்காங்களே, கேக்கை கொடுத்தா இவ சாப்பிடாம கீழே எடுத்து வைக்கிறா, இன்னொன்று மோதிரத்தை கையிலையாடா கொடுப்ப, உன்னை என்ன சொல்கிறதுனே தெரில, வள்ளி கையில் போட்டு விட்றா, இதை கூட நான் சொல்ல வேண்டியதாக இருக்கேன்னொன்னே ரெண்டு பேரும் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க வேதநாயகியும் நம்ம ரத்தனவேல் பாண்டியனும். அப்பன்னு பார்த்து கையில் வந்து வாங்கிக்கலான்னு பார்க்குறாங்க நம்ம வள்ளி. அப்பன்னு பார்த்து நான் போட்டு விட்றோமான்னு சொல்லி அந்த இடத்துல வைர மோதிரத்தை கையில் வந்து எடுக்கிறாங்க. ரஞ்சித்து அவங்க வந்து கையில் போட்டு விடலாங்கிற மாதிரி தான் ஆர்வமாக இருக்காங்க. இருப்பினும் வந்து அந்த இடத்துல எதுவுமே வந்து சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க வள்ளி. இது எல்லாத்தையும் ரத்னவேல் பாண்டியன் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையாங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.